குறிப்பிட்ட இந்த ஒரு நபரை கைது செய்வார்களா என்கின்ற ஒரு கேள்வி நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களிடமுமே இருந்தது என்று சொல்லலாம். குறிப்பாக கேள்வி என்பதையும் கடந்து ஒரு எதிர்பார்ப்பு, இவர் கைது செய்யப்பட்டு விட மாட்டாரா என்கின்ற மாதிரியான ஒரு எதிர்ப்பும் ஒரு ஒரு எதிர்பார்ப்பும் வந்து ஒரு சாராரிடையே இருந்தது என்பதனை அவரினுடைய கைது நடவடிக்கையின் பின்னராக எங்களுக்கு அறியக்கூடியதாக இருந்தது. காரணம், அந்த ஒரு சம்பவத்தினை வெடி கொடுத்து எல்லாம் நாட்டிலே கொண்டாடி இருந்தார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும் நான் யாரை பற்றி பேசுகின்றேன் என்று சொல்லி, அதாவது அதிரடியாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால பிள்ளையான் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக இவர் கைது செய்த கைது செய்யப்பட்டதன் பின்னராக அதற்கான காரணம் வந்து வெளியாகாமல் இருந்தது. ஆகவே அதை பற்றி தற்பொழுது உங்களுக்கு இந்த காணொலியில் நான் சொல்ல போகின்றேன். அவருடைய கைது பற்றியும் அதற்கான காரணம் பற்றியும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனையும் விட முக்கியமாக அண்மையில் நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த சம்பவம் என்பது போலீஸ் காவலில் இருந்த இருபத்தி ஆறு வயதுடைய ஒரு இளைஞன் ஒருவர் உயிரிழந்த சம்பவம். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த இளைஞனினுடைய உடலை தற்பொழுது மீண்டுமாக தோண்டி எடுக்கும்படிக்கு, அதாவது புதைக்கப்பட்ட அந்த உடலை மீண்டும் தோண்டி எடுக்கும்படிக்கு நீதிமன்றம் வந்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கின்றது. அது எதற்காக, என்ன காரணம் என்ற எல்லா விடயங்களையும் நாங்கள் தற்பொழுது பார்க்க போகின்றோம். அதே சமயம் மூன்றாவதாக நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம், இந்த விடயத்தை கனடாவிலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த நான் சொல்ல போகின்ற குறிப்பிட்ட விடயம் வந்து உங்களுக்கானதுதான். ஒருவேளை நீங்கள் கனடாவில் இல்லை, உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது அங்கே இருப்பின் அவர்களுக்கு இந்த காணொலியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக அமையும். அப்படி ஒரு முக்கியமான விடயத்தை தான் நான் இதில் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அது என்ன என்பதை இந்த வீடியோவிலே சென்று நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த மூன்று விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால், நேற்றைய தினம், அதாவது ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி ஆகிய நேற்றைய தினம் வந்து இரவு வேளையில மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய அவருடைய அலுவலகத்தில் வைத்தே பிள்ளையான் என்கின்ற நபர் வந்து கைது செய்யப்பட்டார். குறிப்பாக பிள்ளையான் என்ற என்கின்ற அந்த ஒரு விடயம்தான் அனைவருக்குமே பொதுவாக தெரிந்த ஒரு பெயராக இருக்கின்றது. அதனையும் தாண்டி அவரை நாங்கள் அடையாளப்படுத்த வேண்டும் என்றால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படக்கூடிய சிவனேசத்துறை சந்திரகாந்தன் என்கின்ற நபர் தான் இந்த கைது செய்யப்பட்டவர். இவரை வந்து கைது செய்தது வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம். ஆகவே இவரை கைது செய்ததன் பின்னராக இவர் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்கின்ற காரணம் வந்து உடனடியாக வெளியாகாமல் இருந்தது. ஏனென்றால் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இவர் மீது முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே இவர் எதற்காக, எந்த குற்றச்சாட்டுக்காக இவர் கைது செய்யப்பட்டார் என்கின்ற சரியான விவரம் ஆரம்பத்தில் தெரிய வரவில்லை. ஆனால் அதன் பின்னராக சற்றும் எதிர்பார்க்காத மாதிரியாக, அதாவது ஒருவேளை இந்த காரணத்துக்காக இருக்குமோ இந்த காரணத்துக்காக இருக்குமோ என்கின்ற சில கேள்விகள் இருந்தாலும் அவற்றுக்கு எல்லாம் தாண்டி சற்றும் எதிர்பார்க்காத ஒரு காரணம் ஒன்று வெளியாக இருக்கின்றது. இந்த ஒரு விடயத்துக்காக தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி, அது என்ன அப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வந்து டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி உபவேந்தர், அதாவது பேராசிரியர் எஸ் ரவீந்திரநாத் அவர்கள் வந்து கொழும்புல இருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்த வேளையில, தன்னுடைய வாகனத்துல பயணம் செய்து கொண்டிருந்த வேளையில கொழும்பில் வைத்தே அவர் கடத்தப்பட்டு அதன் பின்னராக அவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்று கூட சொல்லப்படுகின்றது. ஆகவே அந்த கடத்தலுக்கெல்லாம் காரணம் இவர்தான் அப்படி என்கின்ற ஒரு பேச்சு பரவலாக இருந்த நேரத்துல தற்பொழுது அந்த சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் தான் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏனென்றால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவமாக இருந்தாலும் அதன் பின்னராக அந்த சம்பவம் தொடர்பான அனைத்து விசாரணைகளையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் வந்து முன்னெடுத்திருந்திருக்கின்றார்கள். அதனுடைய ஒரு தீர்வாக அல்லது அதனுடைய ஒரு கட்டமாக தற்பொழுது வந்து பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று கூட சொல்ல முடியும். ஆகவே உண்மைக்குமே இது ஒரு கவலைக்குரிய விடயம் தான். ஏனென்றால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த ஒரு பிரச்சனைக்கு, ஒரு சம்பவத்துக்கு, ஒரு குற்றச்செயலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தான் ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது என்றால் அது உண்மைக்குமே கொஞ்சம் கவலையான விடயம். இருந்தாலும் காலங்கள் கடந்தாலும் கூட யாரெல்லாம் தப்பு செய்கின்றார்களோ அவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும், அதற்கான தீர்வு வந்து கிடைத்தே தீரும் என்று கூட நம்பக்கூடிய மாதிரியாக இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு என்று கூட சொல்ல முடியும். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய எண்ணப்பாடு என்ன என்பதை வந்து நீங்கள் கருத்து பருவிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இரண்டாவதாக நாங்கள் இருக்கக்கூடிய செய்தியை பற்றி பார்த்தோமானால், அண்மையில் வந்து ஒரு இளைஞன் ஒருவர் போலீசாரால கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலிலே வைக்கப்படுகின்றார் அந்த போலீஸ் நிலையத்திலே. இந்த சம்பவம் எங்கே நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெலிக்கடை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையத்துல தான் நடக்குது. அந்த நிலையத்துல ஒரு இளைஞன் ஒருவர் காவ ஒரு தடுப்பு காவலில் வைக்கப்படுகின்றார். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஏப்ரல் முதலாம் தேதி அன்று அவர் நாவலில் இருக்கக்கூடிய ஒரு வீடொன்றில அத்துமீறி நுழைந்தார் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் மீது ஒரு குற்றச்சாட்டு ஒன்று, ஒரு முறைப்பாடு ஒன்று செய்யப்படுகின்றது. அந்த முறைப்பாட்டை அடுத்து போலீசார் வந்து அந்த இளைஞனை கைது செய்கின்றார்கள். இருபத்தி ஆறு வயது இருக்கக்கூடிய அஹ் சத்சர நிமேஷ் என்ற இளைஞனைத்தான் வெலிக்கடை போலீசார் வந்து கைது செய்கின்றார்கள். கைது செய்த இளைஞனை அவர்கள் போலீஸ் நிலையத்திலே வைத்திருக்கின்றார்கள். அதன் பின்னராக ஏப்ரல் முதலாம் தேதி அவரை கைது செய்கின்றார்கள் என்றால் ஏப்ரல் இரண்டாம் தேதியே அவர் இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கின்ற நிலைமையில உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு நிறைய பகுதிகளில், இலங்கையினுடைய நிறைய பகுதிகளில் கூடுதலாக தமிழ் பகுதிகளையும் கூட, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் யாழ்ப்பாணத்திலேயும் கூட ஒரு இளைஞன் ஒருவர் இவ்வாறு தாக்குதல்களுக்குள்ளாகி போலீசாரினுடைய சித்திரவதைகளுக்குள்ளாகி உயிரிழந்திருந்தார் என்று கூட சொல்ல முடியும். அதே மாதிரியாக இன்னொரு இளைஞன் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். ஆகவே இவ்வாறான நிறைய பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது இந்த இளைஞன் முதலாம் தேதி கைதாகின்றார், இரண்டாம் தேதி உயிரிழந்து விட்டார் அப்படின்னு சொல்லி போலீசார்கள் தெரிவிக்கிறார்கள். அதே சமயம் போலீசாரினுடைய அறிக்கையை பார்த்தோமானால், அவர்கள் எவ்வாறு இந்த இளைஞன் உயிரிழந்தார், என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி அவர்களினுடைய அறிக்கையை பார்த்தோமானால், இந்த நிமேஷ் எனப்படக்கூடிய இந்த இளைஞன் வந்து மன அழுத்தத்திற்கு உள்ளானவர் போல காணப்பட்டதாகவும் அதன் நிமித்தமாக அந்த சிறை கூண்டுக்குள்ள வந்து அவர் தலையை அங்கிருந்த சுவர்களிலே சென்று மோதியதாகவும் போலீசார் வந்து குறிப்பிடுகின்றார்கள். இதனால அதை பார்த்து பதறி போய் தாங்கள் பயமடை படை பயமடைந்து இறுதியில முல்லேரியாவில் இருக்கக்கூடிய மனோநிலை பாதிப்பு தொடர்பான மருத்துவமனையில வந்து அந்த இளைஞனை கொண்டு சென்று அனுமதித்ததாகவும் அங்கு அவர் தொடர்ச்சியாகவும் சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்த நிலைமையில தான் அவர் வந்து உயிரிழந்ததாக சொல்லுகின்றார்கள். அதாவது முதலாம் தேதி கைதான இளைஞன் இரண்டாம் தேதியே உயிரிழந்ததாக சொல்கின்றார்கள். அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு நாள் இடைவெளிக்குள்ளேயே அவரை வைத்தியசாலையிலும் கொண்டு சென்று அனுமதித்து அங்கே அவர் சிகிச்சை கொடுக்கின்ற சமயத்திலே அவருக்கு சிகிச்சை பலனளிக்காமல் அவர் உயிரிழந்து விட்டார். அந்த காலப்பகுதிகளிலேயே அவர் உயிரிழந்து விட்டார் அப்படின்னு சொல்லி இந்த போலீசார் சொல்லுகின்றார்கள். அதன் பின்னராக அந்த இளைஞனுடைய இறுதி கிரியைகள் வந்து நடக்கின்றது. அந்த இளைஞனையும் வந்து அவர்கள் வந்து புதைக்கின்றார்கள். அந்த இளைஞனுடைய உடலை வந்து புதைக்கின்றார்கள். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த புதைக்கப்பட்ட இளைஞனுடைய உடலை அந்த பகுதியிலிருந்து தோண்டி எடுக்கும்படியாக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கின்றது. எதன் பிரகாரம் என்றால் அந்த பாதிக்கப்பட்ட தரப்பினுடைய முறைப்பாட்டின் அடிப்படையில், அவர்களினுடைய வேண்டுகோளின் அடிப்படையில் மீண்டுமாக அந்த உடலை வந்து தோண்டி எடுக்கும்படியாக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் வந்து கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரிக்கு வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். குறிப்பாக சொல்ல போனால் இந்த இளைஞனுடைய உடலிலே வந்து மூன்று விசேட வைத்தியர்கள் கொண்ட வைத்திய குழுவால முழுமையான பிரேத பரிசோதனை நடத்தி அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் அந்த இடத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே தற்பொழுது அது தொடர்பான நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதே சமயம் இதற்கான ஒரு முக்கிய ஒரு புள்ளியாக அல்லது இந்த விடயங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கின்ற விதமாக அண்மை காலங்கள்ல சட்டத்துக்கு புறம்பான பல கொலைகள் அதிகரித்து வருகின்றமையினால இந்த இளைஞனுடைய இந்த மரணம் குறித்தும் உடனடியாகவே மனித உரிமை அமைப்பினர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் என்று சொல்லி அனைவருமே அந்த போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த முறைப்பாடுகளுமே கையளிக்கப்பட்டு அதன் பின்னராக இந்த நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே உண்மைக்குமே அந்த இளைஞர் மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருப்பின் உண்மைக்குமே அதிலே போலீசாரிலே எந்த ஒரு தவறுமே இருந்திருக்காது. ஆனால் இதிலே அவர்கள் அவர்கள் பக்கம் ஏதாவது தவறுகள் இருப்பின் நிச்சயமாக தீர விசாரித்து இதனுடைய உண்மைத்தன்மை என்பது வெளிப்பட வேண்டும் என்பது எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். அதே சமயம் நான் சொல்லியிருந்தேன், கனடாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான செய்தி அப்படின்னு சொல்லி, முக்கியமான செய்தி என்பதனை விட ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்று கூட சொல்ல முடியும். அதாவது கனடாவில வந்து தற்பொழுது தனியார் துறையில பணியாற்றுவோருக்கான ஒரு செய்தியாகத்தான் இது இருக்கின்றது. தற்பொழுது உங்களுக்கு தெரியும் நிறையவே விலைவாசி அதிகரித்திருக்கின்றது. இந்த சமயத்துல தனியார் துறையில பணியாற்றுவோரினுடைய குறைந்தபட்ச ஊதியத்தை கனடா அரசாங்கம் வந்து அதிகரித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில இந்த தனியார் துறை என்று வருகின்ற பொழுது அதற்குள்ளே தற்கால வேலை செய்பவராக இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த செய்தி வந்து பொருந்துகின்றது. அதாவது ஏப்ரல் முதலாம் தேதி முதல் அரசாங்கத்தால் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ள தனியார் துறை நிறுவனங்கள்ல பணி செய்வோர், அதாவது இந்த மாதம் முதலாம் தேதியில இருந்து இந்த நிறுவனங்கள்ல பணி செய்வோருக்கான குறைந்தபட்ச ஃபெடரல் ஊதியமாக ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளவு நாட்களும் வந்து பதினேழு தசம் முப்பது கனேடியன் டாலர்ஸாக இருந்தது. தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா பதினேழு தசம் ஏழு ஐந்து கனேடியன் டாலராக அதிகரித்திருக்கின்றது. ஆகவே உண்மைக்குமே இது ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷமான செய்திதான். இது வந்து மணித்தியாலயத்துக்காக, ஒரு மணித்தியாலத்துக்கு நீங்கள் எத்தனை மணித்தியாலங்கள், ஒரு நாளைக்கு எத்தனை மணித்தியாலங்கள் வேலை செய்கின்றீர்களோ அதற்கேற்றால் போல் உங்களை உங்களுக்கான ஊதியங்கள் கிடைக்கப்பெறும். இதனை நான் உங்களுக்கு இப்பொழுது அறிய தரத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, பலர் அறிந்திருப்பீர்கள், பலர் அறியாமலும் இருப்பீர்கள். குறிப்பாக அங்கு மாணவர் கல்வி விசாவிலே சென்று கற்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் இவ்வாறு தற்காலிகமாக ஏதாவது ஒரு தனியார் நிறுவனங்களில் வேலை எடுத்து செய்து கொண்டிருந்தால் இந்த ஊதியங்கள் அல்லது வேறு பகுதிகளில் நீங்கள் வேலை செய்து கொண்டிருந்தால் இந்த ஊதிய அதிகரிப்பை பற்றி நீங்கள் அறிந்து வைத்திருப்பதன் ஊடாக உங்களை வந்து ஒருவர் ஏமாற்ற கூட ஏமாற்றாமல் இருக்க முடியும். உங்களுக்கு அந்த விடயம் தெரிந்திருந்தால் நீங்களுமே அதற்காக நீங்கள் பேச முடியும். ஊதியம் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது, நீங்கள் எனக்கு ஏன் அதை தரவில்லை அப்படின்னு சொல்லி. ஆகவே இது பற்றி நீங்கள் பேசிக்கொள்ள முடியும். உங்களுக்கு அங்கு நடக்கக்கூடிய விடயங்கள் உடனுக்குடன் தெரிய வந்தால் நிச்சயமாக அது உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையில நான் இந்த ஒரு விடயத்தை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். ஆகவே இது பற்றி அறிந்தவர்கள் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.